ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ vallaraikeerai chutney செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. இது vallaraikeerai, தேங்காய் துருவல், வெள்ளை உளுந்துங்க, வரமிளகா 2, கருப்புளுந்து எங்கிட்ட இல்லை, அதனால வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் கருப்புளுந்து இருந்தால் கருப்புளுந்து சேர்த்துங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது ஒரு அரை ஸ்பூன் சீரகம், மிளகு, கடலைப்பருப்புங்க, ஒரு 3 பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 10 சின்ன வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது எல்லாமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. vallaraikeerai உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, ஞாபக சக்திக்கு ரொம்ப பெஸ்ட்டு. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் இவ்வளவுதாங்க. இதை நம்ம எப்படி வறுத்து எடுத்துக்கலாங்க பார்க்கலாங்க. வாணலியை அடுப்பில் வச்சுக்கலாங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தான் இதில் செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டு கிடைக்குங்க. அதனால் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காயட்டும். மிளகா வத்தல் போட்டுக்கலாங்க. அதில் வதங்கிருச்சுங்க, அதை எடுத்துருவோம். கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். அது கூடவே உளுந்து ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் நல்லா வறுவெடுட்டுங்க. அளவு வறுத்து வந்துருச்சுங்க. அது கூட சீரக மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு, இது கூடவே தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் புளி ஆட் பண்ணிக்கலாங்க. இவ்வளோ சைஸில் புளி எடுத்துக்கிட்டேன், சும்மா சின்னதாக போட்டால் போதுங்க. இது கூடவே நம்ம கீரையை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம வணக்கி வச்சுருந்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக தேங்காய் கொஞ்சம் ஒரு கால் மூடி துருவி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், vallaraikeerai அரைச்சாச்சு. மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டேன். இப்படி தான் இருக்கும். இதுக்கு நீங்கள் தாளிப்பம் கொடுக்குறதுன்னா கொஞ்சம் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் தாளிக்காமல் சும்மா அப்படியே சாப்பிட்டாவே எல்லாத்துக்கும் பிடிக்கும். அதனால் நான் இன்றைக்கி தாளிக்கலை. vallaraikeerai கிடைக்கும் போதில் இந்த மாதிரி செய்யுங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது. எங்கள் சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Vazhuthi Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.